ஒவ்வொருவரும் இரவு தூங்க போகும்போது கனவுல வரக்கூடிய விஷயம் எல்லாமே ரொம்ப பயமுறுத்தும் விதமாக இருக்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஏன்னா இப்போ பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கூட த்ரில்லுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு கதையைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மெக்சிகோ ஒரு பிரபலமான சுற்றுலாத்தலம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய குயானா ஜாட்டோவில் museum ஆஃப் மம்மிஸ் இருக்கு. இந்த இடத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகமான மம்மிஸை வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த மம்மிஸ் எல்லாத்தையும் பார்வையிட பல ஊர்களில் இருந்தும் பல நாடுகளில் இருந்தும் மக்கள் படையெடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படிதான் ஒரு நபரும் இந்த மம்மிஸை பார்வையிடுவதற்காக இந்த மியூசியத்துக்கு போயிருக்காரு. அப்போ அந்த நபர் ஒவ்வொரு மம்மிஸா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ இவருக்கு பின்னாடி யாரோ முணுங்குற சத்தம் கேக்குது. யார் அது இவ்வளவு மெல்ல பேசுறதுன்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. என்னடா இது, இங்க யாருமே இல்லை, ஆனா பேசுற சத்தம் மட்டும் லைட்டா கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து இன்னொரு இடத்துக்கு போறாரு. அங்கேயும் நின்று ஒரு மம்மிய பயங்கர ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் இவருக்கு பின்னாடி யாரோ மெல்ல பேசுற மாதிரியான சத்தம் இவருக்கு கேக்குது. அப்போ இவர் கூட வந்த மற்ற பார்வையாளர்கள் தான் பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு மெல்ல திரும்பி பார்க்கறாரு. அவர் சுத்தி யாருமே இல்லை. அப்போதான் அவருக்கு கொஞ்சம் பயம் ஏற்படுது. சரி, இனிமேல் இந்த இடத்துல தனியா நிக்கிறது நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் இருக்கிற கூட்டத்துக்கு நடந்து போறாரு. அப்போ அவருக்கு பின்னாடி இவரை வேற யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இவருக்கு ஏற்படுது. ஆனா மக்களோட சேர்ந்து நிக்கிறப்போ அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் அங்க தெரியல. இதே மாதிரி தொடர்ந்து அவருக்கு அங்க நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த நபர் அந்த museum ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு வெளியே போறப்போ அங்க வெளியே நிற்கக்கூடிய வாட்ச்மேன் கிட்ட சொல்றாரு, சார், இந்த மியூசியத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் சில சத்தங்களை உள்ளார மியூசியத்துக்குள்ள நான் கேட்டேன். அது மட்டும் இல்லாம யாரோ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே இருந்துச்சு. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை அப்படின்னு அந்த வாட்ச்மேன் கிட்ட இவர் சொல்றாரு. இவர் சொல்றது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் அந்த வாட்ச்மேன் சொல்றாரு, ஆமா சார், நீங்க சொல்றது சரிதான். இதே மாதிரி இங்க வரக்கூடிய பல பார்வையாளர்களும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் இங்க நைட் டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ இந்த மியூசியத்துக்குள்ளார நடந்து போற மாதிரியும், யாரோ பேசி சிரிக்கிற மாதிரியான சத்தங்களும், யாரோ யாரையோ கூப்பிடுற மாதிரியான சத்தங்களும் கேட்கும். அதனால நாங்கெல்லாம் நைட்ல இந்த மியூசியத்துக்குள்ளார போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பார்வையாளர் இதை கேட்டதும் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வாட்ச்மேன் சொல்றாரு, ஆமா சார், கல்லறையில நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறவங்கள கூட்டிட்டு வந்து இப்படி அடைச்சி வச்சா அந்த ஆவிகள் எல்லாமே எங்கே போகும்? இங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கணும். அதனால தான் இங்கே இப்படிப்பட்ட அமானுஷ்யங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பார்வையாளரும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாரு. அப்போதான் இந்த museum ஆஃப் மம்மிஸ் எப்படி உருவாச்சு, எந்த காலகட்டங்களில் எந்த காரணத்தினால எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத அந்த நபர் தேட ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில் அந்த காலகட்டத்தில் மருத்துவம் பெரிய அளவு வளர்ச்சியை கண்டிராத ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. அப்போ அந்த காலகட்டத்திலலாம் ஒரு சின்ன நோய் வந்தா கூட அது ஏதோ பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு அதனால ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவங்கள ஒதுக்கி வைக்கிறதும் சரியான முறையில் மருத்துவம் பார்க்க ஆள் இல்லாததுனால அப்போ பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டுச்சு. அப்போதான் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒம்பது காலகட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று காலகட்டங்கள் ஃபுல்லாகவே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட காலரா அப்படிங்கிற ஒரு வியாதி பயங்கர வேகமாக பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காலரா நோய்க்கு சரியான மருந்துகளும் இல்லாம அந்த நோயால பாதிக்கப்பட்டு பல மக்களும் இறந்து போனாங்க. அதே மாதிரி தான் அந்த மெக்சிகோ சிட்டில இருக்கக்கூடிய மக்கள் பயங்கர அளவுல காலரா வியாதி பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. அது மட்டும் இல்லாம காலரா வந்த மக்களை பார்த்து மற்ற மக்கள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க எல்லாரும் சபிக்கப்பட்டவங்க, இவங்க கண்டிப்பா இறந்து தான் போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி காலராவால பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரையும் உயிரோட புதைச்சும் ஒரு சிலரை தனிமைப்படுத்தவும் ஆரம்பிச்சாங்க. அதுவும் இந்த காலராவால பாதிக்கப்பட்டு பல மக்களும் இறந்து போனதுனால அங்க இருக்கக்கூடிய கல்லறைகள் எல்லாமே நிரம்பி வழிய ஆரம்பிச்சிச்சு. அப்படி இறந்து போன மக்களை அடக்கம் பண்ண கூட இடம் இல்லாத நிலை ஏற்பட்ட பொழுதுதான் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்க அப்படி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல கிரேட் டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாக்ஸை கொண்டு வராங்க. அது என்ன மாதிரின்னு பாத்தீங்கன்னா, இறந்து போன நபரை அடக்கம் பண்ணி அவருக்கு நிரந்தரமா அவருக்கு அந்த இடத்துல கல்லறை அமைக்கணும்னா அவருக்கு கண்டிப்பா அந்த இடத்துக்கும் அதுல புதைக்கப்படுற நபருக்கும் கிரேட் டாக்ஸ் அப்படிங்கிறத கட்டியே ஆகணும். அப்படி கிரேட் டாக்ஸ் கட்டாத உடல்களை தோண்டி எடுத்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல இயற்கையான முறையில பதப்படுத்தி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கிரேட் டாக்ஸ் இந்த சட்டம் நடைமுறைக்கு வரத்துக்கு முன்னாடி இறந்து போனவங்களா இருந்தாலும் சரி, இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு இறந்து போனவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே கண்டிப்பா இந்த டாக்ஸை கட்டியே ஆகணும் அப்படின்னு அந்த கவர்மெண்ட் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மெக்சிகோல இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் காரணமாக அங்க இருக்கக்கூடிய உடல்கள் எல்லாமே பதப்படுத்தாமலேயே தானாகவே மம்மிஃபைடா ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்படி தோண்டி எடுக்கப்பட்ட சில உடல்களை சில டாக்ஸ் கட்டி திரும்பவும் கொண்டு போய் அவங்கள புதைக்கவும் செஞ்சாங்க. ஆனா அங்கேயே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அவங்களால டாக்ஸ் கட்ட முடியாத காரணத்தினால அவங்களுடைய உறவினர்களுடைய உடல்கள் மட்டும் இயற்கையான முறையில பதப்படுத்தி வைக்கப்பட்டு அப்படியே இருந்துச்சு. அப்படிப்பட்ட சில உடல்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு மம்மியா பார்க்கப்படுவது இந்த Ignacia Aguilar அப்படின்னு சொல்றாங்க. சரி, யார் இந்த Ignacia அப்படின்னு பார்த்தா, இந்த Ignacia ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு காலகட்டங்கள்ல, அதாவது இந்த காலரா அந்த மெக்சிகோ மாநகர்ல பரவிட்டு இருந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு பெண்மணி. ஆனா இந்த இக்னேஷியாவுக்கு ஒரு விசித்திரமான நோய் இருந்துச்சாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இக்னேஷியாவுக்கு திடீர்னு இருதய துடிப்பு நின்று போயிருமா. ஆனா திரும்பவும் கொஞ்ச நேரத்திலேயே அவளுடைய இருதய துடிப்பு நார்மலாயிருமா. இப்படியே அவளுடைய வாழ்நாட்கள் நகர்ந்துட்டே இருந்துச்சு. அப்போதான் இந்த Ignacia காலராவால பாதிக்கப்பட்டிருக்கா. அப்படி காலராவால பாதிக்கப்பட்ட அந்த சமயத்திலையும் கூட அவளுக்கு இருதய துடிப்பு நின்றுருக்கு. சரி, இது எப்பவுமே நடக்கிறது தானே, அவ கொஞ்ச நேரத்துல தானா எழுந்திருச்சு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய உறவினர்கள் எல்லாரும் சாதாரணமா இருந்துடுறாங்க. ஆனா இக்னேஷியாவுக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே இருதய துடிப்பு திரும்ப வரவே இல்லை. சரி, இன்னும் ஒரு நாள் கூட நாம வெயிட் பண்ணி பார்ப்போம்னு இக்னேஷியாவோட உறவினர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதனால இரண்டாவது நாள் ஃபுல்லாவே காத்திருக்காங்க. அப்பவும் இக்னேஷியாவுக்கு இருதய துடிப்பு வரவே இல்லை. அப்போதான் எல்லாரும் நினைக்கிறாங்க, உண்மையாவே Ignacia இந்த காலராவால பாதிக்கப்பட்டு இறந்து போயிருப்பா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால இக்னேஷியாவை கொண்டு போய் கல்லறையில அடக்கமும் பண்ணிடுறாங்க. இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த கிரேட் டாக்ஸ் அப்படிங்கிற டாக்ஸ் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல இந்த கிரேப் டாக்ஸ் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த இக்னேஷியாவோட உறவினர்கள் இந்த கிரேப் டாக்ஸ் கட்டாத காரணத்தினால இவளுடைய உடலை தோண்டி எடுக்கிறதுக்காக அந்த கவர்மெண்ட் உத்தரவிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த இக்னேஷியாவோட உடலை தோண்டி எடுக்கிறப்போ எல்லோருக்குமே பயங்கர ஆச்சரியம். ஏன்னா சாதாரணமா ஒரு நபர் இறந்து போனா அவங்கள வானத்தை பார்த்த மாதிரி தான் புதைப்பாங்க. ஆனா இந்த இக்னாசியாவையும் மற்றவங்களை எப்படி புதைப்பாங்களோ அதே மாதிரி தான் புதைச்சிருக்காங்க. இக்னாசியாவை திரும்ப தோண்டி எடுத்தப்போ அவளுடைய முகம் தரையை பார்த்த மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவளுடைய கைகள் எல்லாமே அவளுடைய தலையை சுத்தி வாயில இன்னொரு கையை கடிச்ச மாதிரி இருக்கு. அவளுடைய முகங்கள் எல்லாமே பயங்கர கீறல் ஏற்பட்டிருக்கு. அந்த சவப்பெட்டி முழுவதும் பயங்கர கீறல்கள்லாம் இருக்கு. ரத்தங்கள் வேற சிந்தி இருக்கு. இந்த இக்னேஷியாவோட உடலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய உறவினர்களுக்கே தெரிய வருது, Ignacia இறந்து போகல, நாம அவ செத்து போனதா நினைச்சு அடக்கம் பண்ணதுக்கு பிறகு அவளுக்கு எப்படியோ உயிர் வந்திருக்கு, இருதய துடிப்பு திரும்பவும் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் இந்த Ignacia அந்த சவப்பெட்டியில இருந்து வெளியே வர நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கா. ஆனா அவளால அதை உடைச்சிட்டு வெளியே வர முடியாத காரணத்தினால பயங்கர போராட்டங்களுக்கு அப்புறமா துடி துடித்து அவளுடைய உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சதும் அவங்க எல்லாரும் மனசு உடஞ்சு போய் நின்றுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவளுடைய உடலும் இந்த museum பில்டிங்லேயே கொண்டு வந்து வைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் இந்த கிரேப் டேக்ஸை மொத்தமாக ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இங்கே இருக்கக்கூடிய மம்மிஸை மக்கள் பார்வையிடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த நாட்டு அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரேப் டாக்ஸ் கட்டி மீட்கப்படாத சில உடல்கள் இருக்கிறத நாம இதை கண்டிப்பாக பாதுகாத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா இந்த மம்மிஸ் எல்லாமே இயற்கையான முறையில் மம்மிஃபைட் ஆனது, எந்த விதமான பதப்படுத்துதல் முறையும் இல்லாமல் தானாகவே மம்மிஃபைட் ஆனது அப்படிங்கிறதுனால இந்த உடல்கள் எல்லாத்தையுமே காற்று புகாத ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சு அதை ஒரு மியூசியமாக மாற்றிருக்காங்க இந்த மெக்சிகோ அரசு. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக இறந்து போன மக்களுடைய உடல்கள் மட்டும் இல்லாமல் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை தெரியாம உயிரோட புதைச்ச உடல்களையும் தோண்டி எடுத்துட்டு வந்து இந்த மியூசியத்துக்குள்ளார வச்சதுனால தான் அவங்களுடைய ஆவிகள் இங்கு வந்து பல அமானுஷ்யமான விஷயங்களை நடத்துறதா அங்க இருக்கக்கூடிய மக்களால சொல்லப்பட்டுட்டு இருக்கு. உண்மையாவே இதை கேட்கறப்போ அந்த காலத்துல நடந்த அந்த ஒரு திகில் சம்பவத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு பயத்தை ஏற்படுத்துது. ஒரு வழியா இந்த கதையோட இறுதி பகுதிக்கு நாம வந்துட்டோம். இன்னைக்கு பார்த்தா இந்த பகுதி உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தையும் ஆச்சரியத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு சுவாரஸ்யமான த்ரில்லிங் நிறைந்த திகில் கதையோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்ப்போம். ஸ்டே டியூனோட இருங்க. Thanks for வாட்சிங்.